ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வரன் பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தாரணி செல்வி, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, பிறந்த நேரம் ஏழு இருபத்தி ஆறு பிஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் கோபால், தாயின் பெயர் சாந்தாமணி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மின்ன வேட்டுவருங்க. முகவரி எடப்பாடி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்லா வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மைனாவதி, படிப்பு எம்பிஏ, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் பதினேழாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் நாலு பதினாறு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் மூணாம் பாதம். இவங்களுக்கு நாலுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் துரைசாமி, தாயின் பெயர் மனோரஞ்சிதம். வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மாச்சாண்டி வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் துர்காதேவி, படிப்பு எம்எஸ்சி, வேலை பார்த்தீங்க அப்படின்னா நாராயணா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, பிறந்த நேரம் பன்னெண்டு நாற்பத்தி மூணு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் நாலாம் பாதம். இவங்களுக்கு நாலில் செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேரும், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சின்னச்சாமி, தாயின் பெயர் செல்வி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் பூவானி வேட்டுவருங்க. முகவரி திங்களூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு பூமி இருந்து படித்து நல்ல வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குகப்பிரியா, படிப்பு பிஎஸ்சி பாட்னி முடிச்சுட்டு பிஎட் பண்ணியிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பிறந்த நேரம் ஒன்பது ஐம்பத்தி நாலு ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பாலுசாமி, தாயின் பெயர் ருக்மணி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் பரிப்படை வேட்டுவருங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மன். முகவரி நாமக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து இருக்க பையனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, பிறந்த நேரம் நாலு நாற்பத்தி அஞ்சு பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ரெண்டு பேரும், ஒருத்தங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இன்னொருத்தவங்களுக்கு மேரேஜ் ஆகலைங்க. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் மணிபாலா. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மூல வேட்டுவருங்க. குலதெய்வம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. முகவரி திண்டுக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ஏழு கோடி. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சரவணகுமார், படிப்பு பிஇ சிவில், வேலை சென்னையில் போலீஸாக இருக்கிறாரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் பன்னெண்டு முப்பத்தி ஏழு பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் சண்முகம், தாயின் பெயர் அமராவதி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் வன்னி வேட்டுவருங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, நாலு சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அரவிந்த், படிப்பு பிடெக் முடிச்சுட்டு சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் ஒன்பது பதினாறு ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் நான்காம் பாதம். இவருக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கணேசன், தாயின் பெயர் முத்துலட்சுமி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மூல வேட்டுவருங்க. முகவரி பள்ளிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடி. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தருண் விஷால், படிப்பு எம்சிஏ, வேலை ஸ்ரீ கிருஷ்ணா ஆட்டோ ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் மூணு முப்பத்தி ஆறு பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி நான்காம் பாதம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கிருஷ்ணன், தாயின் பெயர் ஆனந்த ஜோதி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் வெங்கஞ்சி வேட்டுவருங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. இருபத்தெட்டு சென்ட் சைட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழ்குமார், படிப்பு பிஇ மெக்கானிக் முடிச்சிருக்காரு. வேலை சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் அஞ்சு இருபத்தி ஆறு பிஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் அபிராமி. வேட்டு கவுண்டர் சமுதாயத்தில் இலங்கை வேட்டுவருங்க. முகவரி காளிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க போனால் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுரேந்திரன், படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி மூணு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் முத்துச்சாமி, தாயின் பெயர் சாந்தாமணி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மின்ன வேட்டுவருங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடி. எதிர்பார்ப்பு நல்லா படித்து குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.